இப்பொழுது வேதாகமம் எதை கூறுகிறதோ அதை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒருவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறது அவருக்கு பொருந்தாதா என்பதை நீங்கள் நிதானியுங்கள். அதற்கு பின்பு இன்னொருவர் வருவார். இந்த விவாதங்களை நடத்தி இவர்கள் பத்து நாற்பதுக்கு மேலான விவாதங்கள் நடத்தி விட்டார்களாம். எங்களிடத்தில் தோற்று போனது போல எங்கும் தோற்று போகவில்லை. பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களால் வந்த உபதேசம்தான் நான் பார்க்கிற அத்தனை உபதேசங்கள் புதிய ஏற்பாடு முழுவதும். அவர்களை நாம் பின்பற்ற வேண்டுமா வேண்டாமா? பின்பற்ற வேண்டும். இந்த வேதாகமத்தில் எதை கூறுகிறதோ அதை நாம் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறவர் கை கொள்ளுகிறாரா இல்லையா என்பதை நீங்களே நிதானித்து பாருங்கள்.
வேதாகமத்தை நாம் பார்க்கிற நோக்கம் வேதாகமமா இருக்கக்கூடாது. வேதாகமம் எதை சொல்லுகிறதோ, வேதம் எதை சொல்லுகிறதோ அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வேதாகமம் என்ன கூறுகிறதோ அதை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இது இவருக்கு பொருந்தாத விஷயமா? வேதாகமம் சொல்லுகிறது, அல்லது பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது தேவனுடைய பிள்ளையாய் மாறுவீர்கள் அல்லது தேவனுடைய ஆவியை பெற்றுக் கொள்வீர்கள் என்று பரிசுத்தாவியானவர் பேதுரு மூலம் அப்போஸ்தலருடைய காலத்தில் பேச ஆரம்பிக்கிறார். அது முதல் தான் சபையை ஆரம்பிக்கிறது. அவர்கள் மூலம் தான் சபை உருவாகிறது. இவர் எந்த சபையில் அங்கம்? வேதாகமம் என்ன சொல்லுகிறதோ அதை நாம் அப்படியே கேட்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் இருக்கிற அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி மூன்று வரை இருக்கிற வசனம் இவர் கண்ணு காணாதே ஏன்? அப்படியானால் இவருடைய கண்களை மறைக்கிறது யார்? நிதானம் உங்களுடையது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் சமாரியாவுக்கு பிலிப்பு போகிறார். அங்கே சமாரியாவில் உள்ளவர்களுக்கு கர்த்தராகிய இயேசு நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார் என்று எழுதி வைத்திருக்கிறது அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில். இது இவருடைய கண் காணவில்லையே, காரணம் என்ன? இந்த கண்ணை மறைக்கிறது யார்? அந்தி கிறிஸ்துவின் ஆவி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மட்டுமல்ல, பத்தாம் அதிகாரத்தில் கொர்நேலியுவின் வீட்டுக்கு பேதுருவை போக சொல்லுகிறார். பேதுரு போய் பேசும் பொழுது பரிசுத்தாவி இறங்குகிறார். கர்த்தருடைய நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் ஞானஸ்நானம் எடுக்கும்படி சொல்லுகிறார். இது கண்காணாதே. அந்த அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் மேடான வழியாக எபேசுக்கு சென்று மன இவரை போல மனம் திரும்புவதற்கான ஞானஸ்நானம் பெற்றவர்களுக்கு மறுபடியும் பாவ மன்னிப்புக்காக இயேசு கர்த்தராகிய இயேசு நாமத்தில் பவுல் ஞானஸ்நானம் கொடுத்து எபேசு சபையில் இணைக்கிறார். இந்த சபைகள் அத்தனையும் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் உள்ள சபையில் தான் இணைகிறது, அத்தனை சபைகளும். என்றால் ரட்சிக்கப்படுவர்களை கர்த்தர் அனுதினம் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று அப்போஸ்தலர் இரண்டு நாற்பத்தி ஏழு சொல்கிறார். அப்படியானால் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்படுவர்கள் மட்டும்தான் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறவர்கள். அப்படியானால் இவர்கள் யார்? இவர்கள் யாருடைய ஊழியக்காரர்கள்? நிதானம் உங்களுடைய. ரோம சபையை பார்த்தால் ரோமர் ஆறு மூன்றில் அந்த சபையாரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் தான் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று ரோமர் ஆறு மூன்று சொல்லுகிறது. இனி கொரிந்திய சபையை பார்த்தால் ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதிமூன்றின் படி கொரிந்தியரும் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து நாமத்தில் தான் ஞானஸ்நானம் பெற்றார்கள். கலாத்திய சபையாரும் அவர்கள் ஞானஸ்நானத்தால் கிறிஸ்துவை தான் தரித்துக் கொண்டார்கள். பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று சொல்லி நாமம் இல்லாத அந்த பதவி யாரும் தரித்துக் கொள்ளவில்லை. எபேசு சபையை பார்த்தாலும் மேடான வழியா எபேசுக்கு போய் அப்படித்தான் ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார் பவுல். கொலோசு சபையை பார்த்தாலும் வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் யார் எதை செய்தாலும் அத்தனையும் கர்த்தரா இயேசு நாமத்தில் செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதாகமத்தில் இருக்கிற அத்தனை சபைகளும் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிற சபைகள். இவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? இந்த வசனங்கள் ஒன்று இவர்களுடைய கண்களுக்கு காணாதிருப்பதற்கு காரணம் என்ன? வேதத்தில் இருக்கிற வேதம் எதை சொல்லுகிறதோ நாம் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற இவருக்கு இந்த வசனங்களை இவருடைய கண்களுக்கு காணாதிருப்பதற்கு காரணம் என்ன? இந்த கண்களை மறைக்கிறவன் யார்? அவன் தான் அந்தி கிறிஸ்து நான் சொல்லுகிறேன். அவன் தான் சாத்தானன் என்று நான் சொல்லுகிறேன். இவர்கள் சாத்தானுடைய ஊழியர்கள் மட்டுமல்ல, நீங்கள் பாருங்கள், அப்போஸ்தலர்கள் என்றால் இயேசு மரித்ததை கண்டிருக்க பார்த்திருக்க வேண்டுமாம், அடக்கம் பண்ணதை பார்த்திருக்க வேண்டுமாம், பரமேறினதை பார்த்திருக்க வேண்டுமாம். அப்படி இல்லாவிட்டால் அவர்கள் அப்போஸ்தலர் அல்ல என்று நிரூபிக்க பார்க்கிறார். பாருங்க,
யார் அப்போஸ்தலனா இருக்க முடியும் என்றால், யோவான் இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்ததிலிருந்து நேரில் பார்த்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மரணத்தை அவர்கள் பார்த்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை பார்த்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து வானத்திற்கு ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டதை பார்த்திருக்க வேண்டும்.
அப்போஸ்தலருடைய தகுதி இவர் மரித்ததும் அடக்கம் பண்ணப்பட்டதும் பரமேறும் பார்த்தாதான் அவர்கள் அப்போஸ்தலருடைய தகுதி உள்ளவர்கள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் பவுல் இதொன்று பார்க்கவில்லையே. பவுல் அப்போஸ்தலன் அல்ல, பவுல் இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்ல, அந்தி கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்று சாதிக்கிறார் அவர். இவர் யாருங்க? இவர் வேதாகமத்தில் எப்படி நுழைஞ்சு எங்க நுழைஞ்சிருக்காரு, எந்த சபையில் இருக்கிறாரு, இதை போதிக்கும் உரிமை எப்படி பெற்றாருங்க? வேதாகமத்தை பணம் கொடுத்து பைசா கொடுத்து வாங்கியிருந்தால் வீட்டிலிருந்து அதை வாசித்து புரிந்து கொள்ளலாம். போதிக்கும் உரிமை இவருக்கு கொடுத்தது யாருங்க? இவர் யாருங்க? இவர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்க. அடுத்தொருவர் வருகிறார், உண்மை பேசுகிறவர். அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன்.
இப்படி வாழ்த்தும்படி இவருக்கு கற்றுக் கொடுத்த அப்போஸ்தலன் யார்? எந்த அப்போஸ்தலனை பின்பற்றி வருகிறார்? இவருடைய குரு யார்? நிதானம் உங்களுடையது.
முருங்கவிளை ராபின்சன் ஐயா ஒருவேளை இந்த புஸ்தகத்தில் எழுதி வசனம் நூத்தி முப்பத்தி ஆறு நான்காம் வசனத்தில் எழுதப்பட்ட வசனத்தை இவர் இஷ்டம் போல மாற்றி எழுதியிருப்பது நூற்றுக்கு நூறு தேவனுக்கு விரோதமான ஒரு காரியம். இந்த வசனத்தையும் இந்த புஸ்தகத்தையும் நான் பார்த்தபோது இவர் ஒரு பொய்யர் என்று சொல்லி நான் கண்டறிந்தேன். வேதாகமத்தை நான் விசுவாசிக்கிறபடினாலே இந்த புஸ்தகத்தை எழுதிய, அதாவது ராபின்சன் முருங்கவிளை என்பவர் அந்த புஸ்தகத்தை எழுதி வெளியிட்டு இருக்கிறார் என்பதை நான் இந்த புஸ்தகத்திலிருந்து நான் அறிந்து கொண்டேன். அதனால் இந்த புஸ்தகத்தை நான் வாசிக்க ஆரம்பித்தேன். இந்த புஸ்தகத்துல தேவனை குறித்து எப்படி எழுதியிருக்கிறார் என்பதை குறித்து நான் வாசிக்க ஆரம்பித்தேன்.
இவர் பேசுவதை பக்கத்தில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிசாசு கூட்டம் ஆச்சரியத்தோடு சிரிக்கிறார்கள். இவ்வளவு அப்பட்டமான பொய்யை பேசுகிறாரே என்று அவர்களுக்கு ஆச்சரியம். ஆச்சரியம் பொறுக்க முடியாமல், அடக்கிக் கொள்ள முடியாமல் அவர்கள் சிரிப்பதை பாருங்கள். தொடர்ந்து இவர் பேசுகிற இடத்திலெல்லாம் அவர்கள் சிரிப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் இவர் பொய் தான் பேசுகிறார் என்று. அதையும் நீங்கள் கவனமாய் கேட்க ஆவலோடு இருங்கள்.
இந்த புஸ்தகத்துல வாசிக்க ஆரம்பித்த போது முதல் அவருடைய அந்த புஸ்தகத்திலே ஒரு வசனத்தை போட்டிருந்தார். அந்த வசனம் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு நான்காவது வசனத்தை அங்கே குறிப்பிட்டிருந்தார். நான் வேதத்தை எடுத்து இந்த எழுதியவர் எதை சொல்ல வருகிறார் என்பது என்று நான் வேதத்தை வாசித்தேன். வேதத்திலே வாசிக்கிற போது நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதம் நான்காவது வசனத்துல, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி எழுதியிருந்தது. ஆனால் இந்த வேதாகமத்தை இந்த புஸ்தகத்திலே அவர் சொல்லுகிறது காரியம் என்னவென்று சொன்னால், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை செய்கிறவரே தேவன் என்று சொல்லி இந்த வசனத்தை மாற்றியுள்ளார். வேதாகமத்தில் உள்ள வசனத்தை எடுத்து அவருடைய அட்டையிலேயே அதை மாற்றி இருக்கிறார். ஆனால் இந்த புஸ்தகத்திலே, இந்த ராபின்சன் எழுதின இந்த புஸ்தகத்திலே வேதம் எதை சொல்லுகிறதோ அதை ஏற்றுக்கொள்வதற்கு அவருக்கு மனதில்லை. மாறாக மனுஷ ஞானத்தினாலே வேத வசனங்களை கூட்டி குறைத்துள்ளார்.
அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது என்று அங்கே சொல்லி இருக்கிறது. நான் மூவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள் என்று சொல்லவில்லை.
என் தேவன், அவர்கள் தேவன் வேறு. இயேசு இயேசு என்ற பெயரில் இங்க வந்த தேவன் யெகோவா தேவன், அல்லது என்னை சிருஷ்டித்த என்னை போல்தான் அவர் வந்தார், என்னை சிருஷ்டித்த தேவன். இவர்கள் தேவன் வேறு என்று அவர் இவருடைய மகன் ஆலன் சொல்லுகிறார்.
அவங்களோட ஒன்று வேற, நம்மளோட ஒன்று வேற. அவங்களோட தேவன் வேற, நம்மளோட தேவன் வேற. அவங்களோட தேவன் வேற, நம்மளோட தேவன் வேற. அவங்களோட தேவன் வேற, நம்மளோட தேவன் வேற.
ஒருவராய் மூவராய் இல்லை, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லியிருக்கிறது. நானும் என் தேவன் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறார் என்று உண்மையைத்தான் எழுதினேன், அதை மாறாக எழுதவில்லை. ஆனால் உண்மை பேசுகிற, வேத வசனத்தை அப்படியே பேசுகிற, வளைக்காமல் பேசுகிற, ஒடிக்காமல் பேசுகிற, சரியாய் பேசுகிறவர் என்ன பேசுகிறார் என்பதை நீங்களே சற்று பாருங்களே.
கொலோசியருக்கு ஒன்றாம் அதிகாரத்துல பதினைந்தாம் வசனத்துல அவர் அதரிசனமான காணக்கூடாத ஒருவரும் கண்டிராத தேவனுடைய தற்சுரூபம் என்று சொல்லி காணக்கூடாதவரை ஒரு நாளும் இந்த வேதம் முழுவதிலும் அவரை கண்டால் தேவனை கண்டார்கள் என்று யாராவது ஒரு வசனம் எடுத்து காமிச்சிருங்க.
கொலோசியர் ஒன்று பதினைந்தின் படி அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம் என்றால் காணக்கூடாத ஆவியான தேவனுடைய காணக்கூடிய ரூபம் இயேசு கிறிஸ்து என்றுதான் அர்த்தம். ஆனால் இவர் இதை மறுதலிக்கிறார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்பதையும் மறுதலிக்கிறார். இவ்வாறு மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனை மறுதலிப்பதற்கு காரணம் என்ன?
ஆதாமை சிருஷ்டித்த போது தேவனாய கர்த்தர் தான் ஆதாமை சிருஷ்டித்தார், தேவன் சிருஷ்டிக்கவில்லை.
ஆதாம் தேவனால் உண்டானவன் என்றும் தேவன்தான் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார் என்றும் தேவன் மனுஷனை தேவ சாயலாக உண்டாக்கினார் என்றும் ஆதியிலே மனுஷரை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினவர் தேவன்தான் என்றும் எழுதியிருக்கிறது. இதை இவர்கள் மறுப்பதற்கு காரணம் என்ன?
அந்த கர்த்தர் தான் பிதா என்று நீங்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு பொய்யான காரியம். இது மாறுபாடான உபதேசம், ஓநாய்களை பற்றிய உபதேசம், ஓநாய்கள் சொல்லக்கூடிய உபதேசம்.
கர்த்தர்தான் பிதா என்று கூறினவர்கள் ஓநாய்களா? அந்த உபதேசம் ஓநாய்களை பற்றின உபதேசம்தானா?
மோசே, இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறீர்கள்? உன்னை ஆட்கொண்ட பிதா அவரல்லவா என்றார். இந்த மோசே ஓனாயா? ஏசாயா, கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண் என்றார். ஏசாயா ஓனாயா? கர்த்தர் என்ற வார்த்தை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முறை எழுதப்பட்டிருக்கிறதாம். இயேசுவை கர்த்தர் பிதா என்றார் பவுல். பவுல் ஓனாயா? நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று கர்த்தர் கேட்டார். தன்னை பிதா என்று கூறின கர்த்தர் ஓனாயா? அல்லது கர்த்தர் தான் பிதா என்று அறியாத இவர் ஓனாயா? சிந்தியுங்கள்.
பிதா வேறே, தேவன் வேறே. கர்த்தர் உங்களை நடத்துவாராக.
பிதா வேறே தேவன் வேறேதானா?
மல்கியா ரெண்டு பத்தில் நம் எல்லோருக்கும் ஒரே பிதா இல்லையோ, ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்தது இல்லையோ என்றும், யோவான் ஆறு இருபத்தி ஏழில் பிதாதான் தேவன் என்றும், யோவான் எட்டு நாற்பத்தி ஒன்னில் ஒரே பிதா எங்களுக்குண்டு அவர் தேவன் என்றும், யோவான் எட்டு நாற்பத்தி ரெண்டில் தேவன்தான் பிதா என்று கூறியிருக்கிறது. இத்தனை வசனங்களையும் மறுதலித்து பிதா வேறு தேவன் வேறு என்று கூறி கூறு வைப்பதன் பெயர்தான் திருத்துவம்.
இந்த மாம்சத்துல வந்த இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல.
அப்படியானால் இயேசு யார்?
மாம்சத்தில் இருந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர்கள் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாய் இருக்கிறான்.
அந்த அந்தி கிறிஸ்துவும் வஞ்சகனும் யார்? இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல என்று இவர் கூறினதை நீங்கள் கேட்டீர்கள். ஆனால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை சர்வத்திற்கும் மேலான தேவன் என்றும் மகாதேவன் என்றும் கர்த்தர் அல்லது பிதா என்றும் நம்மோடு இருக்கிற ஆவியானவர் என்றும் பவுல் அறிக்கை பண்ணினார். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனும் என்று யோவானும் அறிக்கை பண்ணினார். தேவனும் இரட்சகரும் கர்த்தரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்து ஒருவர்தான் என்று பேதுரு அறிக்கை பண்ணினார். இவ்வாறு இவர்களெல்லாரும் இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று அறிக்கை பண்ணியிருக்க, இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல என்று அறிக்கை பண்ணின இம்மானுவேலை போலுள்ளவர்கள் அல்லாமல் வேறு யார் அந்தி கிறிஸ்து, வேறு யார் வஞ்சகன்? நிதானித்து பாருங்கள்.
அந்த மகா பெரிய தேவனுடைய வார்த்தைகளை மாற்றுவது மாத்திரமல்ல, பிசாசுக்காக நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள். சொந்தத்தில் எடுத்து நீங்கள் பேசுகிறீர்கள், முற்றிலும் தவறானது. யோவான் எழுதின சுவிசேஷத்துல எட்டாம் அதிகாரத்தில் நாற்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, இந்த பிசாசுக்காக ஊழியம் செய்கிறவர்கள், அந்தி கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்கிற நீங்கள் பொய்யர்கள். சொந்தத்தில் தான் உங்களால் பேச முடியும். வேதத்தை எடுத்து உங்களால் விரிவித்து விவரித்து காட்ட முடியாது. வேதம் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்வீர்கள்.
அப்படி செய்வது யார் என்பதையும் நீங்களே பாருங்களே.
ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் பதினாறாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று எண்ணப்பட்டார், தேவ தூதர்களால் காணப்பட்டார், பொதுஜனத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். இவர் பிதா அனுப்பின கிறிஸ்து.
வாசிப்பது எப்படி?
தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார்.
சொல்வது எப்படி?
இவர் பிதா அனுப்பின கிறிஸ்து. இவர் பிதா அனுப்பின கிறிஸ்து.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் ஆவியா இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்போஸ்தலர் இருபது இருபத்தெட்டுல தேவன் தான் நமக்காக ரத்தம் சிந்தினார் என்று கூறியிருக்கிறது. ரத்தம் சிந்தினது குமாரனா தேவனா? தேவனுக்கு ரத்தம் உண்டா? இதான் கேள்வி.
எபிரேயருக்கு எழுதின நிருபத்துல ரெண்டாம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரத்துல, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த மாம்சத்துல வந்த இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல, பிதா அல்ல என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும்.
தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்றும், தேவன்தான் தமது இரத்தத்தை சிந்தினார் என்றும், மகிமையின் கர்த்தரைத்தான் சிலுவையில் அறைந்தார்கள் என்றும், பிள்ளைகளின் பிதாதான் பிள்ளைகளைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர் ஆனார் என்றும் கூறியிருக்கும் போது இந்த சத்தியத்தை மறுதலிக்கிற இவரை இயக்குகிறது தேவனுடைய ஆவியா?
தேவன் சிலுவையில் ரத்தம் சிந்தினார் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது ரத்தம் சிந்தினது தேவனா குமாரனா? தேவனுக்கு ரத்தம் உண்டான்னு தான் கேட்டார்.
தேவன் தேவன் தேவனை வந்து கர்த்தர்னு நாங்க சொல்ல.
உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன் என்று மோசே கூறியிருக்கிறார். எலியாவின் காலத்திலும் கர்த்தரே தெய்வம் என்கிறார்கள். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் என்கிறார் சங்கீதக்காரர்கள். கர்த்தரை தான் ஆபிரகாமின் தேவன் என்று, ஈசாக்கின் தேவன் என்றும் யாக்கோபின் தேவன் என்றும் சொல்லியிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை தான் கர்த்தர் என்றும் தேவன் என்றும் வேதாகமம் சொல்கிறது. இதை மறுதலிக்கிறவரை இயக்குகிறது தேவனுடைய ஆவியா, பிசாசின் ஆவியா?
தேவன் அந்த யோவான் ஒண்ணுல பார்க்கிறோம், அவர் தேவனாய் இருந்தவர், தேவனோடு இருந்தவர் என்று வாசிக்கிறோம். அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, தேவனோடு கூட இருந்தவர் வார்த்தையானவராய் இருந்தார்.
யோவான் இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் எழுதிய சுவிசேஷம் ஒன்னு ஒன்னில் வார்த்தை என்றும் தேவன் என்றும், நாலு ஒன்பதில் ஒளி என்றும், பத்தில் சிருஷ்டிகர் என்றும், பதினாலில் பிதாவின் மகிமை என்றும், இருபத்தி மூணில் கர்த்தர் என்றும், இருபத்தி ஒன்பதில் தேவ ஆட்டுக்குட்டியானவர் என்றும், முப்பத்தி மூணில் பரிசுத்த ஆவியை தருகிறவர் என்றும், முப்பத்தி நாலில் தேவனுடைய குமாரன் என்றும், முப்பத்தெட்டில் போதகர் என்றும், ஐம்பத்தொன்னில் மனுஷ குமாரன் என்றும் கூறப்பட்டுள்ளது. கேள்வி: இயேசு கிறிஸ்து வார்த்தையா, தேவனா, ஒளியா, சிருஷ்டிகரா, தேவ ஆட்டுக்குட்டியா, பரிசுத்த ஆவியை தருபவரா, தேவனுடைய குமாரனா, மனுஷ குமாரனா, பிதாவின் மகிமையா, கர்த்தரா? திருத்தூதர்களின் பதில் என்ன? மடியில் இருந்ததாய் கூறும் இயேசு கிறிஸ்து யார்? அவர்தான் மெய்யான தேவன், அவர்தான் சர்வத்திற்கு மேலான தேவன், அவர்தான் மகாதேவன்.
இந்த சத்தியத்தை இவர் மறுதளிக்கிறாரா, ஏற்றுக்கொள்கிறாரா?
பிதா குமாரனா வந்துட்டாருனாக்கா இந்த வேத புஸ்தகத்தை மூடி வச்சுட்டு போயிடலாம். ஏன் என்று சொன்னால் பிதா ஒரு நாளும் குமாரனாய் வருவாரேன் என்று சொல்லி வேதத்தில் எங்க ஒரு வசனமும் காணவில்லை. இல்லை, இல்லை, இல்லை.
ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்தில் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறார், கர்த்தர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்று சொன்னார். அது பொய்தானா?
ஒன்பதாம் வசனத்தில், அக்காலத்தில் இவரே நம்முடைய தேவன். யார்? இந்த இயேசு கிறிஸ்துவே நம்முடைய தேவன். இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் மகிழ்ந்து களிகூறுவோம் என்று சொல்லப்படுவென்றும், இந்த காலத்தில் அவர் சிலுவையில் வந்து மரணத்தை ஜெயமாய் விழுங்கிற அந்த காலம் முதல் இவரே நம்முடைய கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் மகிழ்ந்து களி கூறுவோம் என்று சொல்லப்படும் என்று சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தையின்படி இங்கே இன்று கர்த்தராய் கிறிஸ்து என்னும் ரட்சகர் தாவீது ஒன்று பிறந்திருக்கிறார் என்று தேவன் மாம்சம் வெளிப்பட்டார் என்று இவர் சென்றன்னைக்கு சோதரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன் என்று சொல்லியிருப்பதை இவர் மறுதலிக்கிறார். இந்த அவர் அங்கே சொல்லி இருந்தாரா? சொன்னவர் தான் இங்கே வந்தாரா? ஒன்று பேதுரு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்றில் இன்று உண்டாயிருக்கிற இந்த கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். அப்பொழுது தீர்க்கதரிசிகள் தங்களில் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர், அப்படியானால் தீர்க்கதரிசிகளுக்குள்ள இருந்த கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளும் அவைகளுக்கு பின்வரும் மகிமைகளையும் குறித்து முன்னறிவித்தார்கள் சொல்கிறார். அப்படியானால் கிறிஸ்து என்றென்றைக்கு சோதரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன், அவர் தம்முடைய ஆவியை கொண்டு தீர்க்கதரிசிகள் மூலம் பேசவும் எழுதவும் செய்தார். அவர்தான் இங்கே சிலுவைக்கு வந்தார். இதை அவர் மறுதலிக்கிறாரா இல்லை ஏற்றுக்கொள்கிறாரா?
இயேசுதான் தேவன், அவர்தான் பிதா, அவர்தான் குமாரன் சொல்லுகிற அந்த ஆவி பிதாவின் இடத்திலிருந்து வந்ததல்ல, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிற வஞ்சகத்தின் ஆவி என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அருமையான சகோதரர்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன்.
இயேசுதான் தேவன், இயேசுதான் குமாரன், இயேசுதான் பரிசுத்த ஆவி என்று கூறுகிற ஆவி வஞ்சகத்தின் ஆவியாம். அந்த வாயினால் வெங்கடேசை கொண்டு தேவன் கூற வைத்திருப்பது என்ன கேளுங்கள்.
அவர் பிதாவாக இருக்கிறார், அவர் குமாரனாக இருக்கிறார், அவர் பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறார். அவர் பிதா, அவர் குமாரன், அவர் பரிசுத்த ஆவி.
இவர் கூறினபடியே இவரை ஏற்கிற ஆவி பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிற வஞ்சகாவிதான் என்பது இங்கே உறுதியாகிவிட்டது.
இவ்வாறு நிச்சயமில்லாத ஓடுகிற ஓட்டம் தான் திரித்துவம். இவர் பிசாசின் ஊழியக்காரன் என்றும் அந்தி கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் வஞ்சிக்கப்பட்டு கிடக்கிறவர் என்றும் நான் பரஸ்யமாய் சொல்கிறேன். இவர் இல்லை என்று மறுப்பு தெரிவித்து போவாரா?